அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் சூரா அல் கஹ்ஃப் என்கின்ற 18வது அத்தியாயத்தின் பிற்பகுதியில் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கும் ஹிலிர் என்கின்ற ஓர் மா மனிதருக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு உரையாடலை சொல்லி காட்டுகிறான். அந்த உரையாடல் இருவரும் ஒன்றாக பயணித்த காலகட்டங்களில் நடைபெற்ற பல உரையாடல்களில் ஒன்று. இருவரும் எத்தனை நாட்கள் அல்லது எத்தனை மாதங்கள் ஒன்றாக இருந்தார்கள், ஒன்றாக பயணித்தார்கள் என்கின்ற விவரம் திருக்குரானில் இல்லை. ஆனால் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்ட நிகழ்வுகளில் எது படிப்பினைக்குரியதோ, எதில் நமக்கு வழிகாட்டுதல் இருக்கிறதோ அந்த உரையாடல்களை இறைவன் சொல்லி காட்டுகிறான். இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஹிதிர் என்கின்ற அந்த மாமனிதரை சந்திப்பதற்காக சென்றதற்கு காரணம், இவர்களிடம் இல்லாத ஞானமும் விளக்கமும் ஹிலிர் என்கின்ற அந்த மா மனிதரிடம் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி அனுப்பியதால் தான் போனார்கள். அங்கே சென்றவுடன், என்னோடு நீங்கள் பயணிக்க வேண்டுமானால், என்னிடமுள்ள ஞானங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? பல்வேறு நிகழ்வுகளை நாம் இருவரும் பயணிக்கும் போது நீங்கள் பார்க்கக்கூடும். அதிலே உங்களுக்கு ஐயங்கள் எழலாம், உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம், ஏன் இப்படி செய்தார் என்று உங்களுக்கு எதிர்வாதங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றையெல்லாம் நான் அதற்குரிய விளக்கங்களை சொல்லும் வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டு என்னிடத்தில் குறுக்கு கேள்விகளை கேட்கக்கூடாது என்பதுதான் அவர்கள் வைத்த நிபந்தனை. அதற்கு இறை தூதர் மூசா நபி அவர்கள் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். செல்லுகின்ற வழியில் மூன்று காட்சிகள். இந்த மூன்று காட்சிகளையும் பார்க்கின்ற போது ஒவ்வொரு காட்சியின் போதும் இறை தூதர் மூசா நபி குறுக்கிட்டார்கள், ஏன் நன்றாக இருந்த கப்பலில் ஓட்டையை போட்டீர்கள் என்று.
ஏன் ஒரு பாவமும் அறியாத அந்த சிறுவனை நீங்கள் கொன்றீர்கள் என்று. இடிந்து விழ காத்திருந்த சுவர் அது பேசாமல் இருக்கட்டுமே, நீங்கள் இதற்கு அதை சரி செய்து கொடுத்தீர்கள் அந்த ஊர் மக்களுக்கு என்று அந்த மூன்று கேள்விகளை கேட்டதாக இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லுகிறான். நமக்கு படிப்பினை எதிரே இருக்கிறது என்பதைத்தான் இப்போது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அப்போது இறை தூதர் மூசா நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஹிதர் அவர்களே, நீங்கள் என்னிடத்தில் ஒரு நிபந்தனை வைத்தீர்கள். நான் எதுவும் தவறாக செய்ய போவதில்லை. நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் ஒரு நியாயம் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நானே சொல்வேன், அதுவரைக்கும் நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்று. நான் பொறுத்திருக்கவில்லை, என்ன செய்வது, அவசரப்பட்டு கேள்விகளை கேட்டுவிட்டேன். ஆகையினால் கது பலக்தமில்லது உதரா, என்னிடம் என்னை பிரிவதற்கு உங்களிடத்தில் தக்க காரணம் கிடைத்து விட்டது. நானாக உங்களிடத்திலே கேள்வியை கேட்டுவிட்டேன், என்னை நீங்கள் பிரிந்து விடலாம் என்று சொல்லும்போது ஹிதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் விளக்கத்தை சொல்கிறேன், அதன் பிறகு நீங்கள் பிரிந்து செல்லுங்கள் என்று. ஏனென்றால் விளக்கம் சொல்லுவேன் என்று தானே சொன்னார்கள். அதை இறைவன் குறிப்பிடுகிறான் 18வது அத்தியாயத்தின் 78வது வசனத்தில், ஹாதா ஃபிராகு பைனி வ பைனிக் சவுனப்பிஉக பிதவீலி மா லம் தஸ்ததி அலைஹி சப்ரா. எந்த சம்பவங்களை பார்த்துவிட்டு உங்களால் தாங்கிக் கொள்ள இயலாமல் நீங்கள் எதிர்கேள்விகளை என்னிடத்திலே கேட்டீர்களோ அந்த சம்பவங்களுக்கான பின்னணியை, காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நாம் இருவரும் பிரிந்து கொள்ளலாம் என்று இருவரும் பிரிகின்றார்கள். இங்கே நமக்குரிய படிப்பினை என்னவென்றால், கொஞ்ச நாளைக்கு அல்லது நீண்ட நாட்களுக்கு யாரோடு நீங்கள் பழகுகிறீர்களோ அவர்களை விட்டு நீங்கள் பிரிய நேருகிறது என்றால் பிரிவதற்குரிய காரணத்தை சொல்லிவிட வேண்டும். காரணம் இல்லாமல், காரணம் சொல்லாமல் பிரிந்து செல்லக்கூடாது. நண்பர்களோ, காதலர்களோ, உறவுகளோ, தொழில் பங்குதாரர்களோ நீண்ட நெடுங்காலமாக ஒன்றாக பயணிக்கிறீர்கள், வியாபாரத்தில், வாழ்க்கையில், பயணத்தில் பிரிகிறீர்கள் என்றால் காரணத்தை சொல்ல வேண்டும். ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் காரணத்தை சொல்லிவிட்டு தான் பிரிகின்றார்கள் என்பது ஒன்று. அதற்கடுத்து பிரிதல் என்று வந்தாலே யாரேனும் ஒருவர் தவறிழைத்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. இருவரிடத்திலும் தவறு இல்லாமலும் ஒரு பிரிதல் என்கிற அந்த நிகழ்வு நிகழலாம். இருவரும் ஏன் பிரிகிறார்கள்? பாதை முடிந்திருக்கும், வந்த பயணம் முடிந்திருக்கும், அதனால் ஆளுக்கு ஒரு திசையில் பயணிக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே இந்த உடலில் மூச்சு காற்று இருக்கின்ற வரைக்கும் முடிவு என்பது கிடையாது. பாதைகள் மாறலாம், ஆனால் பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எந்த உணவு பொட்டலத்தை நாம் வாங்கினாலும், நோய் தீர்க்கின்ற மருந்தை வாங்கினாலும், அதை உட்கொள்வதற்கான கால அளவு என்று ஒன்றை அதிலே குறித்திருப்பார்கள். நாம் உட்கொள்ளுகிற உணவுகளுக்கு கால அளவுகள் இருப்பதைப் போல நம்மோடு பழகுகிற நட்புகளுக்கும் கால அளவுகள் இருக்கும். அதன் பிறகு அந்த நட்பை தொடர்வது கால அளவு முடிந்து போன மருந்தை உட்கொண்டால் அது எப்படி நஞ்சாக மாறுமோ, கொல்லும் விஷமாக மாறுமோ, அதுபோல சில நட்புகள் காலம் கடந்து தொடர்வது நஞ்சாகவும் ஆகக்கூடும். அது உணவாக உட்கொள்ளுகின்ற பதத்தில் இருக்கும் வரைக்கும் அது உணவு. கால அளவு முடிந்து போனால் அது கொல்லும் நஞ்சு. அதே போல சில நட்புகள் அந்த குறிப்பிட்ட கால அளவோடு இருந்தால் அதற்கு பெயர் நட்பு. அந்த கால அளவுக்கு பிறகு தொடர்ந்தால் அது நஞ்சாக இருக்கக்கூடும். எனவே இறைவன் அந்த நட்புக்கும் நமக்கும் இடையிலே ஒரு தடுப்புச் சுவரை எழுப்பியிருப்பான். தடுப்புச் சுவர் என்பது கல்லூரி காலம் நிறைவடைதல் என்றும் அதற்கு பொருள் எடுத்துக் கொள்ளலாம். கல்லூரி நட்பை சிலர் கல்லூரியோடு முடித்துக் கொள்வதுண்டு, அதன் பிறகு தொடர்வதில்லை. ஏன் தொடரும் வாய்ப்பை இறைவன் தருவதில்லை? தொடர்ந்தால் அது நஞ்சாக கூடும். இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் என்பவை உண்டு. இன்னொன்றை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உலகத்தில் எந்த மனிதனுக்கும் மாற்று உண்டு, மாற்றில்லா மனிதன் கிடையாது. ஒருவன் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறான் என்றால், அவன் விட்டு விலகி போகிறான் என்றால் அவனை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்காதீர்கள். நீ இல்லாமல் வாழ்க்கையிலே அப்படி இப்படி என்று தொங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிற இன்னொரு மாற்று மனிதன் உலகத்தில் எங்கேயே இருக்கிறான், அவனை கண்டுபிடியுங்கள். மாற்றில்லாத மனிதன் உலகத்திலே யாரும் கிடையாது. எனவே இந்த உடலில் உயிர் இருக்கின்ற வரையிலும் வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது என்கின்ற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு வாழ முற்பட வேண்டும் என்பது இந்த வசனம் சொல்லுகின்ற செய்தி. இன்னொன்றை சொல்லவா உங்களுக்கு? எந்த நட்பு அல்லது எந்த உறவு நிரந்தரம் என்று இந்த சமூக சூழல் நமக்கு சொல்லுகிறதோ அந்த நட்புகளிடமிருந்து சில வேளை நமக்கு தொல்லைகளும் வரலாம்.
இடையறாத நட்பு என்பதில் தொல்லைகளும் வரலாம். இன்னும் 10 நாளைக்கு, இன்னும் 2 வருடங்கள் எதற்கு பகைத்து கொள்ள வேண்டும் என்று இடைக்கால நட்புகளிடத்தில் தொல்லை வராமல் கூட போகலாம். எனவே எல்லாம் இந்த உலகத்தை போல இடையிலேயே நம்மை கழற்றி விட்டுவிடக்கூடியவை என்கின்ற எண்ணத்தை இதயத்தில் ஏந்தி வாழ்வீர்களானால் வாழ்க்கையில் எதையும் இழந்ததாக நீங்கள் உணர மாட்டீர்கள். அதற்காக கவலைப்பட்டு கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை தொலைக்க மாட்டீர்கள். வாழ்க்கையின் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் 18:78 இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்ற செய்தி. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.